உட்காருங்க. நம்மளுடைய சகோதரர் கேட்ட இரண்டு முக்கியமான கேள்வி. ஒவ்வொருத்தர் ஷிஃப்டில் வெவ்வேறு மாதிரி நாங்களாம் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் என்ன பண்ணுறது? இரண்டாவது, தொண்ணூறு நாட்கள் கழித்து என்ன நடக்கும்? இரண்டு கேள்விக்கு நான் அறிவியல் பூர்வமாக பதில் சொல்கிறேன். முக்கியமாக உங்களுக்கு நெட்டில் போய் நீங்கள் இந்த சப்ஜெக்ட் தெரியலன்னா நெட்டில் கூட தேடி பாருங்கள். சர்க்கேடியன் ரிதம்னு ஒன்று இருக்குது. நம்மளோட உடலுக்கு ஒரு பயாலாஜிக்கல் கிளாக்குன்னு ஒன்று இருக்குது. இந்தந்த நேரத்தில் இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ உடலில் நடக்கும். சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணுறவங்க, வேறு கான்டினென்ட்ஸோட டைம் ஜோனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சில நேரங்களில் சில காம்ப்ரமைஸ் நடக்கும். இந்த மாதிரி நேரங்களில் நார்மலாக என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய டைமை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு இந்த நைட்டு ஒரு பத்துலேருந்து காத்தால ஆறு வரைக்கும் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆறு மணி ஷிஃப்ட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தூக்கம் வரலன்னா அஞ்சுலேருந்து அஞ்சரை ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கிட்டு, நீங்கள் பல ஆஃபீஸில் நாங்கள் போய் செஷன் எடுக்கிறோம். எல்லா ஆஃபீஸ்லேயும் பெரிய ஆஃபீஸில் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரேயர் ரூம்னு ஒன்று வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த நம்பிக்கையை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் இன்றைக்கி ஏர்போர்ட்லேயே போய் பல இடத்துல பார்த்தீங்கன்னா yoga ரூம், ப்ரேயர் ரூம்னு போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே போயிட்டு உக்காந்துட்டு பல கார்பரேட்ஸில் நாங்கள் இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுறோம், ஒரு ரூம் ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் நூறு ஸ்கொயர் ஃபீட் உருவாக்கிடுங்க. ஒன்றுமே இல்லைன்னா மக்கள் அங்கே போய் உட்காந்து புலம்பிட்டாத வரட்டும் தனியாக. அந்த மாதிரி இடங்கள்ல முடிஞ்சதுன்னா காத்தால தியானத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு வாங்க. அப்படி இல்லையா வந்து வீட்டுக்கு தூங்கிட்டு தியானம் பண்ணுவதற்கு மூன்று நேரங்கள் சிறந்ததுன்னு எங்கள் குருநாதர்கள் சொல்கிறாங்க. அந்த மூன்று நேரங்கள் சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா காத்தால சூரியோதயத்துக்கு முன்னாடி, சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி, மூன்றாவது ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்கன்னா உச்சஸ்தாயின்னு சொல்லி சொல்கிறாங்க. மத்தியானம் அந்த டுவெல் நூன் சொல்லி செய்யக்கூடிய நேரம், உச்சி வெயில் நேரம் இருக்கும். இந்த மூணு நேரத்தில் எப்போ வேணால் நீங்கள் தியானம் பண்ணலாம். கார்த்தால தான் பண்ணன்ற அவசியம் இல்லை. அது ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வச்சுக்கோங்க. பை டிஃபால்ட் எல்லாருமே பதினோரு மணிக்கு வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு தியானம் பண்ணாதீங்க. எந்த நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணாலும் இன்றைக்கி பல கம்பெனியில் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டாக இருக்கட்டும், ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட், லேபர் ஆக்ட் எல்லாத்துலேயுமே என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆல்டர்னேட் மந்தாவது பிரேக் மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ஒரு ஃபேக்ட், நானும் நைட் ஷிஃப்ட்டில் என்னுடைய கேரியர் ஸ்டார்டிங்கில் ஒர்க் பண்ணிடு. நான் சாஃப்ட்வேர் லைனில் முதல்ல இருந்தேன். முதல்ல நைட் ஷிஃப்ட்டில் போடுவாங்க. ஆனால் மூணு வாரத்துக்கு ஒரு தடவை நைட் ஷிஃப்ட், அதுக்கு ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா டே ஷிஃப்ட் வரும். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய எம்ப்ளாயி இல்லை சூப்பர்வைசர் பாஸ்ட்டை போய் கேட்கலாம், எனக்கு ரெண்டு வாரம் எப்படி, ரெண்டு வாரம் எப்படி, ஒரு வாரம் எப்படி, ஒரு வாரம் எப்படி மாற்றி கொடுங்கன்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் வரும். இரண்டாவது, நீங்கள் கேட்ட தொண்ணூறு நாட்கள் நான் பயிற்சி பண்ணி பார்க்குறேன். எங்களை மணி பேக் கேரண்டி தான் கிடையாது, நீங்கள் பணமே கொடுக்கறதில்ல.
நான் முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஃபிக் பென்ட் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அறிவியல் சார்ந்த எண்ணங்கள் இருக்குது. எதாக இருந்தாலும் எனக்கு ப்ரூஃப் கொடு. நாங்கள் எல்லாருக்கும் என்ன சொல்கிறதுனா, ஒரு டைரி பேப்பர்லேயோ ஒரு எக்ஸல் ஃபைல்லையோ ஒரு டாக் ஃபைல்லையோ இல்லை ஏதோ ஒரு நோட்ஸ் ஃபைல்லையோ உங்கள் மொபைல் ஆப்லேயோ லேப்டாப்லேயோ டெஸ்க்டாப்லேயோ ஓப்பன் பண்ணுங்க. பதிமூணாம் தேதி ஜூலை இல்லை பதினாலாம் தேதி ஜூலை என்னுடைய முதல் நாள் தியானம் செய்தேன், சாயங்காலம் சுத்திகரிப்பு செய்தேன், இரவு பிரார்த்தனை செய்தேன். இது மூணு முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஏதாவது மாறுதல் நடந்ததா இல்லையா? அஷ்டாங்க yoga ன்னு இப்போ yoga டே இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி முடிஞ்சது, இருபத்தொன்று ஜூன் இன்டர்நேஷ்னல் yoga டே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்து இன்ன வரைக்கும் உலகளாவி கொண்டாடுறாங்க. இந்த அஷ்டாங்க yoga னுடைய பேஸ் சொல்லி பார்த்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர் எழுதின அந்த எட்டு அங்கங்கள் கொண்ட யோக சூத்திரங்கள். அதில் அஞ்சுலையும் ஆறுலையும் அவர் என்ன சொல்றாருன்னா பிரத்யாகாரா தாரணான்னு சொல்லி சொல்றார். உங்களுடைய வெளிப்புற உணர்வுகளை கட்டுப்படுத்தி உள்புறமாக திரும்புதல் பிரத்யாகாரா. அப்படி திரும்பினதுக்கு அப்புறம் தாரணா, உங்களே நீங்க பாருங்க, உங்களே நீங்க கேள்வி கேட்டுக்கங்க, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சிம்பிளா சொன்னா கான்டெம்ப்ளேஷன் சொல்லி சொல்லுவாங்க, சிந்தனை செய்தல். என் வாழ்க்கை கரெக்டாக நடந்ததா, நான் ஏதாவது தவறான முடிவுகள் எடுத்தேனா, இன்னைக்கு யார்ட்டையா தப்பா பேசினேனா, இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் உங்களை திருத்திக்கலாம். நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவர்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும். இப்போ நீங்கள் இருக்கிற பதவியோட இன்னும் ரெண்டு மூணு பதவி மேலே போகணுன்ற ஆசை கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். அது இப்போ நீங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்க, எப்படி முடிவெடுக்கிறீங்கிறத வச்சு மட்டும் அமையாது, நீங்கள் இன்னும் பெட்டராக மாறணும். நான் பல கம்பெனிக்கு இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு தொழில் இருக்குது, கன்சல்டிங் லைன் சொல்லி சொல்லலாம், மேனேஜ்மெண்ட் கன்சல்டிங். அதில் எல்லாருக்குமே சொல்கிறது, நீ ஒரு சிஇஓ உன் கம்பெனியில் ஆகணும்னு சொன்னால் உங்களோட ரெண்டு மூணு லெவலுக்கு மேலே அவர் இருக்காருன்னா நீ சிஇஓ மாதிரி சிந்திப்பதற்கும் உணர்வுகளை மாற்றி அமைப்பதற்கும் நீ இன்னைக்கே மாறணும். அப்படின்னா நான் முதல்ல என்ன பண்ணணும், எனக்கு முன்னாடி நானே கண்ணாடி பிடிச்சி பார்க்கணும், இந்த மூஞ்சிக்கு சிஇஓ ஆரவுக்கு இருக்கா இல்லையா, நான் ஏதாவது மாற்றிக்கணுமா, நான் படித்தது போருமா, என்னுடைய தன்மை மாற்றம் போருமா, என்னுடைய சிந்திக்கும் திறமை போருமா, இதெல்லாம் நீங்கள் மாற்றணும்னு சொன்னால் நீங்கள் சிந்திக்கிறதுக்கு உள்பக்கமாக பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த தொண்ணூறு நாட்கள் பயிற்சியில் நாங்கள் எல்லாருக்கும் என்ன சொல்லணும், ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, இன்றைக்கி ஏதாவது மாறுதல் வந்ததா. இந்த தொண்ணூறு நாட்களில் நாங்கள் ஒரு அடிஷ்னலாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். எங்களுடைய பயிற்சியாளர்கள், ட்ரெயினர், ப்ரிசெப்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அவங்களோட பேசலாம். நைட் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி லார்ட் லபக் தாசான்னு கேட்காதீங்க. மற்றபடி நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு, ஐயா எனக்கு இது மாதிரி தியானம் செஞ்சேன், இந்த சந்தேகம் வந்தது, இல்லை எனக்கு இந்த கோபம் இன்னும் சரியாக ரெகுலேட் ஆகலை, நாங்கள் ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இன்புட்ஸ் வச்சுருக்கோம், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் இன்றைக்கி சொல்லலை. அடிஷ்னல் நிறையா சப்போர்ட் நாங்கள் கொடுக்குறோம். வாய்ஸ் that கேஸ்னு ஒரு நம்பரே இருக்குது. உங்களுடைய மனதில் இறுக்கங்கள் ஏற்பட்டால், பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு நம்பரே இருக்குது. அங்கே ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய இந்த உளைச்சல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஏதாவது சவால்களுக்கும் ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு இன்புட் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ். இந்த தொண்ணூறு நாட்கள் நீங்கள் எழுதி பாருங்கள், உண்மையை எழுதுங்க. இஷ்டத்துக்கு நெட்லைன் டவுன்லோட் பண்ணி சாட் ஜிபிடி கேட்டு எழுதாதீங்க. இதை எழுதி முடிக்கும்போது உங்களுக்கே நீங்கள் வந்த பாதை, இப்போ நான் ரோட்டில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன், தொண்ணூறு நாட்கள் நடக்கிறேன், ஏதோ ஒரு இடத்துக்கு போயிருப்பேன்ல, நான் அங்கேயே உட்காந்து சக்கராட்டினத்தில் சுற்றி இருந்தேன்னா அங்கேயே இருப்பேன். ரோட்டில் நடக்க ஆரம்பிச்சேன்னா எவ்வளோ ஸ்லோவாக நடந்தாலும் எவ்வளோ வேகமாக நடந்தாலும் ஏதோ ஒரு இடத்துக்கு போவேன். நான் போன இடமும் கிளம்பின இடமும் நான் போய் சேர்ந்த இடம் இப்போ கிளம்பின இடத்த விட பெட்டராக இருக்கா இல்லையா? பெட்டராக இருந்ததுன்னா நான் எடுத்த பாதை கரெக்டு. பெட்டராக இல்லைன்னா என்ன, பரோட்டா சூரி சொன்ன மாதிரி அழிச்சிட்டு விட்டுட்டு உங்கள் லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சுங்க. எங்களுக்கு அதை பற்றி எந்த விதமான இல்லை. ஆனால் தொண்ணூறு நாட்கள் இப்போ நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, இன்ஸ்ட்ரக்டர் முதல் நாளே போயிட்டு எனக்கு வந்து அப்படியே பீம்பாய் மாதிரி பைசப்ஸ் வரணும்னு நடக்காது. ஒரு கொஞ்ச நாள் பண்ணுப்பா. என் ஃப்ரெண்டுக்கு என்னுடைய காலேஜ் டைமில் கல்யாணம் ஆச்சு. அவர் ரொம்ப ஒல்லியாக இருப்பார். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி ரெண்டு வாரத்தில் கல்யாணம். அவர் வந்து நல்ல கம்பீரமாக ஃபோட்டோவில் இருக்கணும் கோணாமனா ஜிம் பண்ணிட்டார். அவர் தாலி கட்டுற ஃபோட்டோ இன்னும் நாங்களாம் காமெடியாக இப்படி கையை வச்சு இப்படி கஷ்டப்பட்டு கட்டுவோம், ஷோல்டர்லாம் மாட்டிக்கிச்சு. இதே மாதிரி நம்ம உடனடியாக மறுநாளைக்கே வந்து ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. லேடிஸ்க்கு தெரியும், அரச மரத்தை சுற்றிட்டு அடி வைத்த தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை போன்று தொண்ணூறு நாட்கள் இந்த பயிற்சி நாங்கள் சொல்ற மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாறுதல்கள் வரலன்னா அந்த மாறுதல்கள் என்னன்றது முதலே எங்கள் ஆள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முடியுமா முடியாதா, அதுக்கு போவதற்கு நீங்கள் என்ன செய்யணுன்றதை அவங்க சொல்லுவாங்க. அப்படி வந்ததுன்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மார்க்கம் இந்த பாதை பிடிச்சிருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ட்ரெயின் சிநேகம், ரயில் சிநேகம், அந்த காலத்தில் சீரியல் வந்தது தெரியும். ட்ரெயினில் நிறைய பேர் ஏறுறோம், பேசுகிறோம், நம்பர்லாம் மாற்றிக்கிறோம், ஹலோ சொல்கிறோம், எந்த ஊருன்னு கேட்குறோம். இறங்கி போனால் அதோட காலி. இப்போ கூட ரெண்டு நாள் முன்னாடி ட்ரெயினில் வந்தேன், யாரோ தந்தார் பேசினார், அதோட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் பேசும்போது என்ன ஒரு நாள் பேசுகிற மாதிரி பேசுவோம். ரயில் சிநேகமாக எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த ரயில் சிநேகத்துல உங்கள் வாழ்க்கைக்கு பிடிச்சவங்க ஒருத்தன் வந்தால் கல்யாணம் ஆகி கூட கொடுத்துன்னு நடத்தீங்கன்னா எங்களோட தொடர்ச்சியாக வாங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ஸோ ஷேர் பண்ணிக்கணும் இன்னைக்கு நிகழ்ந்ததை. புதுசாக தான் வந்திருக்கேன்.
தாராளமாக. நான் இதை ஆஃப் பண்ணிக்கிறேன்.